seeman கட்சியில் இணைய போகும் ரெட்பிக்ஸ் நிறுவனரின் மகன் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இந்த நிகழ்வில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெட்பிக்ஸ் நிறுவனரான ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த நேரத்திலிருந்து அவர் விடுதலையாகி வெளிவந்து நேரடியாக seeman அவர்களை சந்தித்த வரைக்குமே முழுவதுமாக அவர் மீது எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமாக பேசிய ஒரே ஒரு அரசியல் தலைவர் அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். இவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதில் அண்ணன் seeman அவர்கள் உறுதியாக இருந்த நோக்கத்தோடு தான் அவர் எப்போ வெளியில் வந்தாரோ, ஜாமீனில் வெளியே வந்த உடனே நேரடியாக அவரது இல்லத்திற்கு சென்று சீமானை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியோடு சந்தித்திருந்தார் ரெட்பிக்ஸ் நிறுவனரான ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள். இந்த நிகழ்வின் மூலமாக அவர்கிட்ட சமீபத்தில் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. இப்படிலாம் நடந்திருக்கே, இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னும் போது முதல் விஷயம் என்ன அப்படின்னா, seeman அவர்களை பார்த்து வியந்தது தான். காரணம் என்னென்னா, அவரை பற்றி எவ்வளோ பேசியிருக்கோம், நிறைய பதிவு பண்ணியிருக்கோம், அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனாலும் கூட நம்ம அவர்களுக்கு ஆதரவாகவோ இல்லை எதிராகவோ எதை பதிவு செய்தாலும் கூட நமக்கு ஒரு பிரச்சனை அந்த இடத்துல ஜனநாயகம் மறுக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சோடனே அதற்காக குரல் கொடுக்கக்கூடிய அந்த பக்குவம் இருக்குல்ல, அந்த அரசியல்வாதியாக seeman அவர்கள் தெரிந்தார். அது மட்டும் இல்லாமல் seeman அவர்களுடைய பேச்சை கேட்கிற பல விஷயங்களை என்னுடைய மகன் செய்வதால் அவருக்கு பார்த்திங்கன்னா கட்சியில் எப்படி இணையணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. நேரடியாக அவரிடமே கட்சியில் எப்படி இணையிறதுங்கிற மாதிரிலாம் பையன் கேட்டது வியப்பாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு செய்திருந்தார். முதல் விஷயம் என்னென்னா, நம்ம மனம் உடைந்து நமக்கு எதுவும் இல்லைன்னு ஒரு இடத்துல உக்காந்துட்டு இருக்க நேரத்தில் நான் இருக்கேன்டா அப்படின்னு பேசக்கூடிய அந்த ஒரு விடயம் இருக்குது பார்த்தீங்களா, அது மிக முக்கியமானது. அந்த தைரியம் கொடுப்பதற்கு இங்கே யாருமே இல்லை. அதை எனக்கு செய்தது அண்ணன் seeman அவர்கள் தான். இதற்காகவே அவருக்கான வேலைகள்லாம் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நான் முக்கியமாக இதன் மூலியமாக இந்த முறை கைது நடந்ததில் இதன் மூலியமாக நான் உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணியிருக்காருங்க. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.